ஆன்மீகத்தை எதிர்க்க முடியாத ஆன்மீகத்தை கட்டிக்கிறாங்க இப்போ போய். இந்த சுவாமி தயானந்த சரஸ்வதி சொல்லுவார், இந்த ஆஸ்திகன் நாஸ்திகனா நாஸ்திகன் ஆஸ்திகனா வரும்போது ரொம்ப ஆபத்தானது. ராவணன் நாஸ்திகன் ஆஸ்திகனா வந்து தான் சீதையை அபகரித்தான். அதனால ஹிந்து மதத்தில் யார் நாஸ்திகனோ அவனோட நேரடியாக போரிட முடியும். யார் நாஸ்திகன் ஆஸ்திகன் வேஷத்தில் வருகிறானோ அவங்ககிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதனால இப்போ திமுக என்ன செய்கிறார்கள், ஆன்மீகத்தையும் ஆஸ்திகத்தையும் கடவுளையும் திமுகவால் எதிர்க்க முடியாத நிலை ஏன் வந்திருக்கிறது என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நான் மாணவனாக இருந்தேன். விபூதி இட்டுக்கொண்டு பள்ளிக்கூடம் போக முடியாது, மானத்தை வாங்குவார்கள், அவ்வளவு கேவலமாக பேசுவார்கள். தமிழகமும் நாத்திகமும் தமிழக அரசியலும் ஒன்றி இருந்தது. அன்றைக்கு காங்கிரஸ் கூட இதை எதிர்த்து பேச முடியாத ஒரு நிலை. தமிழகம் மாறிவிட்டது. தமிழக சமுதாயம் இருக்கிறது, அது ஆன்மீகத்தோடு ஒன்றிவிட்டது. இன்றைக்கு அரசியல் பிரிந்து விட்டது. இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு கூட்டம் வர வேண்டும் என்றால் அதுக்கு என்னென்ன கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். கோவிலுக்கு மாத்திரம்தான் லட்சக்கணக்கில் வராங்க மக்கள். அதனால் அங்கே போய் நிற்க வேண்டும். இவங்க ஃபோட்டோ அங்கே இருக்கணும், இவங்க அவங்க ட்ரஸ்டியாக இருக்கணும். கூட்டம் வருகிற இடத்துக்கு தானே இவங்க போவாங்க, இவங்க வர இடத்துக்கு கூட்டம் வரலையே. அதனால இப்போ புது நாத்திகர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் இருக்கார, பட்டப்பட்டியா விபூதி இதை போட்டுண்டு ஒரு காலத்தில் கருணாநிதி எதிர போயிருந்தா இவர் என்ன சொல்லியிருப்பார்னு பார்த்தேன் நான். யாரோ ஒருத்தர் வந்து ஒரு குங்குமம் இட்டு வந்ததுக்காக நெத்தியில் காயம் பட்டு விட்டதா, ரத்தம் இருக்கிறதே என்று கேட்டார் அவர். அதிலிருந்து நிலைமை மாற காரணம் தமிழகம் மாறிவிட்டது. அவர் ஒரு தடவை சோ என்கிட்ட சொன்னார், ஏன் சார் நீங்கள் கலைஞர்னு அவர் எழுதுறீங்க அப்படின்னு. என்னை கலைஞர், என்னை கருணாநிதி என்று கூறும் அளவுக்கு தமிழகம் தாழ்ந்து விட்டதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இவ்வளோ தூரம் பாவம் மனசு கஷ்டப்படுதுன்னு சொல்லி இவர் கலைஞர்னு சோவே எழுத ஆரம்பிச்சிட்டார். சோ அவரை பற்றி நிறைய எழுதியிருக்கார். நான் அவரை பற்றி நிறைய பார்த்துருக்கேன். நான் அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் அவர் சந்தித்த போது வாஜ்பாயினுடைய பதிமூணு நாள் ஆட்சிக்கு அவர் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். நீங்கள் போய் முரசொலி மாறனை பார்த்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் போய் மூப்பனாரை பாருங்கள், ஆனால் சோ நீங்கள் மாத்திரம் போய் சிதம்பரத்தை பாருங்கள், குருமூர்த்தி அழைச்சிட்டு போகாதீங்கன்னு சொன்னார். எந்த அளவுக்கு எனக்கும் சிதம்பரத்துக்கு இருக்க உறவு பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. சந்தேகமே இல்லாத அவர் மாத்திரம் ஹிந்தி படிச்சிருந்தாருன்னு வச்சுங்க, நம்ம நாட்டுக்கு என்ன ஆபத்தாயிருக்குன்றது எனக்கு தெரியும்.
அவ்வளவு ஒரு விஷய ஞானம் உள்ளவர். கார்த்தால எழுந்து நாலு மணிக்கு ஃபோன் வருமா ரிப்போர்ட்டர்ஸுக்கெல்லாம், கலைஞர்கிட்டேன்னு ஃபோன், என்னையா இப்படி எழுதியிருக்க? அவன் படிக்கவே இல்லை, அவன் நேற்று ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருக்கான், அது வந்திருக்கு பேப்பர்லன்னு கூட தெரியாது, என்னப்பா இந்த மாதிரி எழுதியிருக்க அப்படின்னு கேட்பாராம். அந்த மாதிரி ஒரு ஆளுமை உள்ளவர் அவர். சந்தேகமே இல்லாத அவர் இயற்கையான தலைவர் தான். எம்ஜிஆர் தான் இயற்கையான தலைவர் இல்லை, எம்ஜிஆர் கருணாநிதியால் உருவாக்கப்பட்ட தலைவர். எம்ஜிஆரை ஏமாத்தினதால தான் அவர் தலைவரானார். இல்லைன்னா அவர் கட்சிக்கு அவர் அரசியல் தலைவராக ஆக்கியிருக்க வாய்ப்பே கிடையாது, அவருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஆனால் கருணாநிதி எம்ஜிஆரை உருவாக்கினதால் தான் தமிழ்நாடு பிழைத்தது. கருணாநிதி கிட்டேருந்து மாத்திரம் இல்லை, திமுகவிடமிருந்து, தேச விரோத சிந்தனையிலிருந்து, ஆன்மீக விரோதத்திலிருந்து இன்றைக்கு எம்ஜிஆர் என்று ஒருவர் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கட்சி ஆரம்பித்து எழுபத்தேழுல அதை ஆட்சியை பிடிச்சி முப்பத்தி மூணு ஆண்டுகள் அதிமுக ஆட்சி செய்யவில்லை என்றால் தமிழகம் காடாக மாறி இருக்கு. இந்த பெட்ரோல் டீசல் விலையை அரசாங்கம் தான் கையில் வைத்திருக்கிறது என்ற ஒரு தவறான கருத்து நம்ம சோசியலிச சித்தாந்தம் நம் நாட்டில் பரவியதிலிருந்து, அதுவும் ஐக்கிய முன்னணி ஆட்சி செய்யும் பொழுது பெட்ரோல் விலையை குறைச்சாக்க சோனியா காந்தி சொன்னாங்க, அதனால குறைச்சோன்னு சொல்லுவாங்க. பெட்ரோல் விலை ஏறினாக்கா அது உலக ப சங்கத்தையில் பெட்ரோல் விலை ஏறி விட்டது அதனால சொல்லுவாங்க. அதனால சோனியா காந்தி சொன்னால் குறையும் அப்படிங்கிற ஒரு தன்மை, யாராவது குறைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மனோபாவம் நம்ம மக்களுக்கு ஏற்பட்டதற்கு காரணமே இந்த பெட்ரோல் விலையை குறைக்கும் போது அதை நான் தான் குறைச்சேன் அப்படின்னு சொன்னார். அதை முதல்ல இந்த அரசாங்கம் நிறுத்தியது. பெட்ரோல் விலையை குறைச்ச போது அது குறைவதற்கு காரணம் உலக நிலை. ஆனால் ஒன்று இருக்கிறது, இது பெட்ரோலுங்கிறது வந்து ஜிஎஸ்டி உள்ளே வரல. இன்னும் ஜிஎஸ்டி உள்ளே வந்தால் அந்த மத்திய அரசு தான் பொறுப்பாக இருக்கும், ஜிஎஸ்டி கவுன்சில் தான் பொறுப்பாக இருக்கும். மாநில அரசுகள் இந்த உரிமையை விட்டு கொடுக்க தயாராக இல்லை. இது முதல்ல இருந்தே பெரிய ஒரு பிரச்சனை. யாராவது ஒருவர் கையில் இது போகும்பொழுது தான் இந்த பிரச்சனைக்கு தெளிவு பிறக்குமே தவிர, நீ குறைக்கலைன்னா நான் குறைக்க மாட்டேன், நான் குறைக்க மாட்டேன், நீ குறைக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலைமை நீடிக்கத்தான் போகிறது. இதற்கு ஒரே வழி பெட்ரோலை ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வருவது தான். அதற்கப்புறம் தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரும். இந்த வங்கிகள் இருக்க இதில் பெரிய பிரச்சனை என்னவென்றால், இன்னைக்கு வங்கித்துறையில் இருக்க திறமையான அதிகாரிகள் எல்லாம் இந்த அரசு வங்கியிலிருந்து வெளியில் போகிறாங்க. காரணம் என்னவென்றால் இங்கே சம்பளம் குறைச்சல், அவங்களுக்கு சுதந்திரம் இல்லை, இந்த மாதிரியா இங்கே இருக்கிறது பூரா கைசடைகள்லாம் இங்கே இருக்காங்க. இதை வச்சு எப்படி உலகத்தில் பெரிய ஒரு நிதித்துறையில் நிதித்துறையில் நாம் உலகம் முழுவதும் போட்டி போட வேண்டிய ஒரு நிலை.
இவர்களை இங்கே இருக்கவங்க திறமை இருக்கவங்களை ஊக்குவிக்கிறதுக்கான மாடல் வந்து அரசாங்கத்தினுடைய முழு அதிகாரம் வங்கியில் செலுத்தும் வரை இது கஷ்டம். அதனால பல அதற்கு முயற்சிகள் தேவை. ஒன்று என்னன்னா, ஐம்பத்தோரு சதவிகிதம் அரசாங்கத்தின் கையில் பங்கு இருந்தால் அதில் சிபி சிவிசி வருவாங்க, அதில் சிபிஐ வரும். இந்த மாதிரி தொந்தரவுகள் அந்த கண்ட்ரோல்லாம் குறையணும்னா அது நாற்பத்தொம்பது சதவிகிதமாக மாற்றினாலும் அரசாங்கத்துக்கு அந்த அளவுக்கு கண்ட்ரோல் இருக்கும். ஆனால் அரசாங்கத்துக்கு அந்த ஊடுருவல் இருக்காது, அரசியல் ஊடுருவல் இருக்காது. அரசியல் ஊடுருவல்களே இப்போ குறைந்து போச்சு. டெலிஃபோன் பேங்கிங் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் டெல்லியிலிருந்து டெலிஃபோன் வழியாக கடன்கள் கொடுக்கப்பட்டன. அதனால தான் வாராக்கடன் இந்த அளவுக்கு பெருகியது. அதெல்லாம் நின்று போய்விட்டது. ஆனால் திறமையுள்ள அதிகாரிகளை எப்படி மேலே கொண்டு வருவது, திறமையுள்ளவர்களை எப்படி வங்கியில் சேர்ப்பது, இதற்காக தனியார் வங்கியுடன் தனியார் நிதி நிறுவனங்களுடன் இன்றைக்கு நம்ம அரசு உடைமையான வங்கிகள் போட்டி போட வேண்டியிருக்கிறது. அந்த போட்டியில் நாம் வெற்றி பெற வேண்டிய இல்லை என்றால் எழுபது சதவிகிதம் நம் நாட்டினுடைய நிதித்துறையில் இருக்க பப்ளிக் டெபாசிட்ஸ் இருக்க அதெல்லாம் நம்ம அரசுடைமையான வங்கிகளில் வருகிறது. அதை நல்லபடியாக நாம் கடன் கொடுத்து வாங்குகிற திறமை இல்லை என்றால் அது நாட்டுக்கும் கெடுதல், வங்கிகளுக்கும் கெடுதல், டெபாசிட்டர்களுக்கும் கெடுதல். இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் நம்ம மத்திய அரசு இருக்கிறது என்பது என்னுடைய தோற்றம், என்னுடைய மனதில் இருக்க தோற்றம்.
முழுக்க தோற்று போன ஒரு அரசாங்கம். அதோட மட்டும் இல்ல, நாம ஒரு விஷயம் ஆஹ் ஞாபகத்துல வச்சுக்கணும். இந்த அரசாங்கம், இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் தொடருகின்ற ஒரு ஒரு நாளும் அடுத்த தலைமுறைக்கு ஆபத்து. ஏன் இப்போ ரெண்டு நடிகர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. எதுக்கு? போதைப் பொருளுக்கு. அதுல ரெண்டு நடிகைகள் இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஏற்கனவே போதைப் பொருள் கடத்தினதுக்காக விசாரிக்கப்பட்ட சினிமா டைரக்டர்ஸ் அவங்க எல்லாம் பணக்காரங்களா இருப்பாங்க, அதனால அமீர்னு சொல்லிப்பாங்க. நான் சொல்ற புரியுதா? அமீர்னா ஹிந்தில என்ன இருக்கும்? பணக்கார. அதனால அவங்க அமீரா இருக்கலாம். இந்த மாதிரி இன்னைக்கு முழு சினிமா துறையும் போதையிலே சிக்கி தவிக்கிறது. அந்த சினிமா துறை யார் கையில இருக்கு? ஸ்டாலின் குடும்ப கையில இருக்கு. இருக்கா இல்லையா? ரெட் ஜெயண்டா? ரெட் ஜெயண்ட மீறி நம்ம இங்க திருச்சியில இருக்கிற ஒரு தியேட்டர்ல சினிமா ஓட முடியுமா? கொள்ளைக்கார கூட்டம், ஒரு குடும்பமே. ஏன்னா ஜாஃபர் சாதிக்கா ரெண்டாயிரத்தி முன்னூறு கோடிக்கு போதை பொருள் கடத்திய ஒரு மிகப்பெரிய சமூக விரோத தீய சக்தி. அவர் யாரு? திராவிட முன்னேற்ற கழகத்தின் அயலாரணி மாவட்ட இணை செயலாளர். என்ன குற்றச்சாட்டு? இது நான் சொல்றது இல்ல, நார்காட்டிக் கண்ட்ரோல் பீரோ சொல்லுது. வந்து ஸ்டாலின் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு மங்கை, அவங்க சினிமா என்ன சினிமா எடுத்தாங்க? மங்கையா தெரியல.
ஐம்பது கோடிக்கு போதை பொருள் கடத்தி வந்த பாவ பணம், அந்த பணம் ஸ்டாலின் குடும்பத்துல சினிமா உற்பத்தி பண்றதுக்கு பயன்பட்டு இருக்குங்கிறாங்க. முதலமைச்சர் பதில் சொல்லுங்க. அந்த அந்த இந்த குற்றச்சாட்டு உண்மைன்னா முதலமைச்சர் போல மிகப்பெரிய சமூக விரோத தீய சக்தி இல்லைன்னு சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு அடுத்த தலைமுறையை அழிப்பது போதை. நீங்க பார்த்தா இந்தியாவிலேயே ஆஹ் இந்த நார்காட்டிக் சிந்தட்டிக் ட்ரக் சங்கரங்கோவில்ல பேசும் பொழுது மேதகு ஆளுநர் ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கு இன்னி வரைக்கும் முதலமைச்சர் இருந்து அல்ல அவரோட கைத்தடிகள் இருந்து யார்கிட்ட இருந்தும் பதில் வரல. இந்த அரசாங்கம் கஞ்சா பிடிக்கிறீங்க, அவர் கேட்டத கேள்விய கவனமா நாம உள்வாங்கணும். ஒரு கிராம் ஆவது சிந்தட்டிக் ட்ரக் நீ குடிச்சிருக்கியா? ஒரு கிராம். இது யார் வாயிலிருந்து வருது? மேதகு ஆளுநர். அப்ப இந்த அரசாங்கம் எவ்வளவு மோசமானது. அதனாலதான் சொல்றேன், இந்த முறை தேர்தல்ல இவங்க என்னென்னவோ கூட்டணி பத்தி பேசுறாங்க, அதுவே இல்ல. இந்த ட்ரக், சிந்தட்டிக் ட்ரக் பிடுலர்ஸ் தமிழகத்தை என்ன இந்தியாவிலேயே மிக அதிகமான போதை பொருள் புழக்கத்தில் இருந்தது பஞ்சாப். இன்னைக்கு இது நம்பர் ஒன் தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல நீங்க சமூக அக்கறை உள்ள ஊடகங்கள் இதை தினந்தோறும் சொல்லணும். இங்க இருக்கிற சென்ட்ரல் ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புல, சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புல, இங்கெல்லாம் ஏன் இந்த மாநிலத்தில் இருக்கிற ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், ஐபிஎஸ் ஆபீசர்ஸ், இங்க இருக்கிற சயின்டிஸ்ட், ப்ரொஃபசர்ஸ், டாக்டர்ஸ், இன்ஜினியர் எல்லாரோட குழந்தையும் போதைக்கு உட்படுத்தி வீட்டுல படுக்க போட்டுடணும். அப்போ தமிழ்நாட்டின் எதிர்காலம் அப்பதானே அழிக்க முடியும். அந்த மாதிரி அழிக்க திட்டமிட்டு கொண்டிருக்கின்ற தீய அரசாங்கம் இந்த திரவிடியன் ஸ்டாக் அரசாங்கம். அதனால இந்த அரசாங்கம் தொடர்கின்ற ஒரு ஒரு நாளும் நம்ம அடுத்த தலைமுறைக்கு ஆபத்துங்கிறதுனால நமக்கு இந்த அவங்க திமுக கூட்டணியில நிறைய குழப்பம் இருக்கு. ஒருத்தர் சொல்றாரு, நாங்க என்ன டீக்கும் பொறைக்கும், பொறையா பண்ணா பண்ணா அது கொஞ்சம் சாஃப்டா இருக்கும், புறை கொஞ்சம் ஹார்டா இருக்கும். நாங்க டீயும் பொறையும் வாங்கி டீயும் மண்ணும் வாங்கி ஏமாற மாட்டோம் சொன்னாரா? சரி. அதுக்கு அடுத்து பாவம் என் நண்பர் வைகோ, அவர் கொஞ்சம் முன்ன பின்ன பேசுவார், அதுக்காக அவர் கட்சியை உடைக்கிறதா? அவர் சொன்னார் மதிமுக கூட சீட்டு கேட்கும்னு. நேத்திக்கு மதிமுக சார்புல பல்லடத்துல போட்டியிட்டவரை திமுக கொண்டு போய் சேர்த்துக்கிட்டாங்களா? நான் ஒன்னும் இல்லாத பேசலையே. இன்னைக்குமே வாழ்க்கையில அறுபத்தி ரெண்டு வயசுல பொய்யே பேசாதவன் ஹெச் ராஜா. நீங்க மதிமுக. அதுக்கு அடுத்து பார்த்தா காங்கிரஸ், அவங்க சொல்றாங்க எனக்கு அதிக சீட்டு வேணும்னு கேக்குறாங்களா?
கம்யூனிஸ்ட பத்தி கவலைப்பட வேண்டாம், அவங்க சீட்டு கேட்பாங்க. ஆனா இருபத்தஞ்சு கோடியை முப்பதா ஏத்தி கொடுத்தா சரின்றுவான். என்ன அவ்வளவு இருக்கச்ச நான் கேட்கிறேன், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுல இருந்து கூட்டணி அறிவிச்சது எதுக்கு லபோதி போன்னு கத்துறீங்க எல்லாரும்? ஆறு மணி நேரத்துல கவிஞர் கனிமொழி, இவர்கள் ஏற்கனவே சண்டை போட்டார்கள். ஆமா, நீங்களும் காங்கிரஸும் எப்படி இருந்தீங்க? காங்கிரஸ் திமுக விட்டு வெளியில போச்சு. போன உடனே கருணாநிதி என்ன சொன்னார்? கூடா நட்பு கேடாய் முடியும், சனியன் தொலைஞ்சா விடுங்கிறார். அதுக்கு அர்த்தம் அதுதானே. அவர் சொன்ன வார்த்தை கூடா நட்பு கேடாய். அதனால உங்க கூட்டணியை முதல் கவனிங்க. சும்மா எப்பவுமே நான் சொல்றேன், ஆஹ் ராஜா கொஞ்சம் எல்லாம் மீறி சொல்றான்லாம் சொல்லக்கூடாது. இந்த அடுத்த வீட்டு ஜன்ன வழியா எட்டி பார்க்கறது தப்பான வழக்கம். அதை நீங்க என்டிஏ பார்க்காதீங்க. உங்களுக்குள்ள நீங்க பண்ணு போட்டீங்களா புற போட்டீங்களான்னு புறப்பட்டுக்கிறாங்கல்ல, அவங்களெல்லாம் கொஞ்சம் கவனிங்க.